அமெரிக்க நிர்வாகம் முழுமையாக முடக்கமடைந்திருக்கின்றது. பணி நீக்கங்கள் உடனடி என்று வெள்ளை மாளிகை கூறுகின்றது. மேலும் பணி நீக்கத்திற்கான முடிவு இல்லை என்றும் வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கின்றது. 7 ஆண்டுகளில் முதல் முதலாக அரசாங்கம் இவ்வகையான முடக்கத்தை எதிர்கொள்கிறது என்று சட்டமியற்றுபவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட நிலைமைக்கு சட்டம் இயற்றுபவர்களே காரணம் என்று அமெரிக்காவின் கூட்டாட்சி ஊழியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட இந்த பணி நீக்கம் 2 நாட்களுக்குள் மீண்டும் தொடங்கும் என்று வெள்ளை மாளிகை கூறுகின்றது. நள்ளிரவு காலக்கெடுவிற்கு முன்னர் காங்கிரஸ் மற்றும் குடியரசுக் கட்சியினர் ஜனநாயக கட்சியினருக்கு இடையிலான எந்த ஒப்புதலும் மேற்கொள்ள முடியாத காரணத்தினால் இத்தகைய நிலைமை தொடர்கிறது என்று கூறப்படுகின்றது. செனட் மற்றும் அதன் பின்னான ஒத்திவைப்புக்கு பணி நிறுத்தம் நீண்டு லட்சக்கணக்கான வேலைகளை அச்சுறுத்துவதோடு அமெரிக்காவின் பொருளாதாரத்தில் பில்லியன் கணக்கான இழப்புகளை ஏற்படுத்தும் அபாயமும் இருப்பதாக கருதப்படுகின்றது. ட்ரம்ப் மற்றும் காங்கிரஸ் ஒப்பந்தத்தை எட்டத் தவறியதைத் தொடர்ந்து இந்த மூடல் நடவடிக்கை தொடர்கின்றது. ஒவ்வொரு அரசாங்கமும் முடக்கப்படும் போது அதன் பொதுவான உயிர்களையும் சொத்துக்களையும் பாதுகாக்க முக்கியமான செயல்பாடுகள் அவசியமானதாக கருதப்படுகின்றது. அவ்வாறான நிலையில் இத்தகைய முடக்கமானது மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகும் என்று அனைவரும் கருதுகின்றனர். குறிப்பாக கல்வி மற்றும் ஏனைய முக்கிய நிர்வாகங்கள் முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்றன.